Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கண்டகானப்பள்ளி கிராமத்தில் 3 காட்டு யானைகள் தஞ்சமடைந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தேனி, கோவை, நெல்லை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் அவ்வப்போது கரடி, காட்டு யானை உள்ளிட்ட வன விலங்குகள் ஊருக்குள் வருவது வழக்கமாக இருக்கிறது. அதேபோல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் வனப்பகுதியில் இருந்து காட்டு யானைகள் ஊருக்குள் வருவது வழக்கமாகி வருகிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஜவளகிரியிலிருந்து வந்த 3 காட்டு யானைகள் அன்னியாலம் அருகே உள்ள பள்ளப்பள்ளி ஏரியில் வெள்ளிக்கிழமை தஞ்சம் அடைந்தன. தகவல் அறிந்த வனத்துறையினர் காட்டு யானைகளை ஜவளகிரி வனப்பகுதிக்கு விரட்டிச் சென்றனர். ஆனால் அந்த காட்டு யானைகள் வனப்பகுதிக்கு செல்லாமல் கண்டகனாப்பள்ளி அருகே தஞ்சமடைந்துள்ளன. அந்த யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். அந்த யானைகளை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். மேலும் விவசாய நிலத்தை காவல் காக்கவோ ஆடு மாடு மேய்ச்சலுக்காகவோ விவசாயிகள் வனப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர்.